மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. வீட்டில் இருக்கும் நால்வரும் பக்கத்து ஊரில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தனர். லைட் கிரீன் கலர் புடவையில் தலையில் வைத்திருந்த மல்லிகையை ஒரு புறம் மட்டும் முன்னே போட்டிருக்க, கழுத்தில் மஞ்சள் கயிறோடு சேர்ந்து ஒரு ஆரம் மற்றும் அணிந்திருக்க, அவள் பொன்னிற அழகை காட்டியவாறு நடந்து வந்த காயத்ரியை கண்ட இளவஞ்சி தன் மருமகளின் அழகினை எண்ணி பெருமிதம் கொள்ள தன்னவளின் அழகில் மயங்கி போய் நின்றான் அருள்நிதி. போகலாம் மாமா, நான் ரெடி. தன் மாமனாரை பார்த்து கூற சரி என்றவாறு நால்வரும் கிளம்பினர். ஏ அருளு, நீங்க ரெண்டு பேரும் உங்க பைக்ல வாங்க, நானும் அம்மாவும் அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி பைக்ல வந்துடுறோம். சரிப்பா என்றதும் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு கஜேந்திரன் முதலில் தன் மனைவியை அழைத்து கொண்டு கிளம்ப செல்லம்மாவை கண்டான் அருள்நிதி. தன் கணவனின் பார்வையில் இருக்கும் வித்தியாசத்தை கண்டவளோ, இப்ப நாம போகணுமா வேண்டாமா, இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம், முதல்ல பைக் எடுங்க சற்று செல்ல கோபத்தோடு கூற, போயேதான் ஆகணுமா? ஆமா போகணும், எடுங்க. சரிங்க அம்மணி என்றவள் தன் பைக்கை எடுக்க உரிமையோடு மனதிற்குள் சந்தோஷமாக ஏறி அமர்ந்தாள். அதன் பின் பக்கத்து ஊரில் இருக்கும் மலை மேல் உள்ள முருகன் கோவிலுக்கு முதலில் அழைத்துச் செல்ல அவர்கள் சென்ற பத்து நிமிடத்திற்கு பின்னே தான் வந்து சேர்ந்தனர் கஜேந்திரனும் இளவஞ்சியும். ஒரு மரத்தடியில் அவர்களுக்காக காத்திருக்க தன் மாமனார் வந்ததும், என்ன மாமா ஏன்டா பைக்ல வந்தோம், பஸ்ல வந்திருக்கலாம்னு நினைச்சிருப்பீங்களே கிண்டலாக செல்லம்மா உரைக்க, ஆமாமா உன் மாமியார வச்சு தள்ளிட்டு வர்றதுக்குள்ளே ஒரே வழியாயி போச்சுப்பா, ஐம்பது கிலோ அரிசி மூட்டை மாதிரி என்ன கணம் கணக்குறா அவரும் பதிலுக்கு கிண்டலாக கூறினார். ஏய் என்னடி நக்கலா, மாமியாருன்னு ஒரு மரியாதை இருக்காடி, அப்புறம் ஏதோ நீங்க தள்ளிட்டு வந்த மாதிரி சொல்றீங்க, வண்டியில தானே கூட்டிட்டு வந்தீங்க. இருவரிடமும் சண்டைக்கு எகிற இளவஞ்சியின் பேச்சை கண்டுகொள்ளாதவாறு கஜேந்திரன் தன் வண்டியை நிறுத்த செல்லம்மாவோ தன் கணவனுடன் ஏதோ பேசிக் கொண்டிருந்தாள். சரிடா அருளு, நீ போய் தேங்காய் பாலெல்லாம் வாங்கிட்டு வந்துரு, நாங்க இப்பவே மேல ஏறுறோம் என்றவர், வாமா மருமகளே, அடியே யானை மாதிரி அசைஞ்சுக்கிட்டு வராத, சீக்கிரம் வாடி தன் மனைவிடம் கூறியவர் மருமகளை அழைத்து கொண்டு மலை ஏற ஆரம்பித்தார். மாமா உங்க புண்ணியத்துல மலை ஏறுறேன், எல்லாம் நல்லபடியா நடக்கணும் மாமா சொல்லிப்புட்டேன் தன் மாமனாரிடம் கூறியவாறு நடக்க முன்னே நடந்து சென்ற இருவரையும் கண்ட இளவஞ்சி, நல்ல மாமனாரும் அவருக்கு ஏத்த மருமகளும் தான் புலம்பியவாறு பிடிமானத்திற்கு இருந்த கம்பியை பற்றி கொண்டு மெல்ல ஏறினார். இளவஞ்சி ஒரு படி மெல்ல ஏறினால் அவர்களோட பேசிக்கொண்டே இரண்டு படி ஏறி வேகமாய் முன்னே சென்று கொண்டிருந்தனர். தேங்காய், பூ, பழம், மாலை அனைத்தையும் வாங்கி கொண்டு வந்த அருள்நிதி மேலேற தன் அன்னை மெல்ல செல்வதை கண்டவன் அவரையும் தாண்டி வேகமாய் தன் தந்தையும் மனைவியோடும் சென்று சேர்ந்து கொண்டான். பின்னாடி ஒருத்தி வர்றான்னு யாராவது திரும்பி பாக்குறாங்களா, இதுக்குத்தான் என் பொண்ணு நந்தினி வேணும்னு சொல்றது புலம்பிக் கொண்டே சென்றார். முன்னே சென்ற மூவரும் இளவஞ்சியின் வருகைக்காக காத்திருக்க அவர் வந்ததும் சாமி கும்பிடச் செல்ல, ஏங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போகலாம்ல மூச்சு வாங்க தன் கணவனிடம் இளவஞ்சி கூறினார். நாம இவ்வளவு நேரம் அதைத்தானே பண்ணோம் மாமா, வாங்க போய் சாமி கும்பிடலாம், லேட் ஆகுது தன் அத்தையின் செயலை நினைத்து சிரித்துக்கொண்டே தன் மாமனாரிடம் கூறினாள் செல்லம்மா.
ஆமாமா, எனக்கு உட்கார்ந்த கால் ரொம்ப வலிக்கி, வாங்க நம்ம போவோம், அவ வேணா உட்கார்ந்து வந்தா வர்றா. கஜேந்திரன் கூறியவாறே முன்னே செல்ல, அத்தை வாங்க வேணா என் கையை பிடிச்சுக்கு நடங்க, உங்களால தானே முடியல, நான் உன்கிட்ட முடியலன்னு சொன்னா போடி, முதல்ல உன் வேலையை பார்த்துட்டு போ கூறிய இளவஞ்சி தன்னால் முடியும் என்று அவளிடம் காட்ட வேண்டும் என நினைத்து அவளை முந்திக் கொண்டு சென்றாள். எங்க உங்க அம்மாவை பாருங்க, என் கூட போட்டி போடுதான் தன் கணவனிடம் கூறியவளோ அவன் கைப்பற்றி சன்னதிக்குள் நுழைந்தாள். அருள்நிதி செல்லம்மா இருவரின் பெயரும் அர்ச்சனை செய்து முருகனை வழிபட்டனர் நால்வரும். அதன் பின் நேரம் செல்ல இப்போது தன் அத்தைக்காக சிறிது நேரம் அமர்ந்து விட்டு செல்லலாம் என்று செல்லம்மா கூற சரி என்று அனைவரும் அமர்ந்தனர். தன் அருகில் அமர்ந்திருந்த கணவனை கண்டவளோ, மாமா உங்களுக்கு இந்த கோவில் ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல லீவ்ல நான் உங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நம்ம எல்லாரும் வருவோம்ல, குரங்கு கூட இங்க இருக்கும்ல, அவனுக்கு மட்டும் கேட்குமாறு கூற, இப்ப கூட இருக்கே குரங்கு, எங்க மாமா காணோம்? சுற்றி தன் பார்வையால் பார்த்தவாறே கேட்டாள். என் பக்கத்துலதான் இருக்கு, கையில கூட வாழைப்பழம் வச்சிருக்கே என்றதும் அவன் தன்னைத்தான் குரங்கு என்று கூறுகிறான் என்பதை உணர்ந்தாள். போ மாமா, என் கூட பேசாதீங்க கோபமாய் சினுங்களோடு கத்தியவளோ வாழைப்பழத்தை அவன் மேலே போட்டு அடிக்க ஆரம்பித்தாள். என்னம்மா என்னாச்சு, ஏன் அவனை அடிக்கிற? கஜேந்திரன் கேட்க, பாருங்க மாமா உங்க புள்ள என்ன குரங்குன்னு சொல்றாரு தன் மாமனாரிடம் புகார் கூறினாள். அவன் சொல்றது சரிதானே, குரங்கு மாதிரி தானே குதிச்சுக்கிட்டும் ஆடிக்கிட்டும் இருக்க இளவஞ்சி உரைக்க தன் அத்தையை பார்த்து முறைத்தவளோ, எல்லாம் உங்களாலதான், போங்க என் கூட பேசாதீங்க கோபத்தோடு தன் கணவனிடம் கூறியவள் எழுந்து கீழே இறங்க ஆரம்பித்தாள் தனியாக. அவள் செல்வதை கண்ட கஜேந்திரன், போடா போ, போய் மருமகளை சமாதானப்படுத்தி நாங்க பின்னாடி வர்றோம் என்க எழுந்து தன் மனைவியின் பின்னே சென்றான் அருள்நிதி. ஏண்டி அதுகதான் சின்ன பிள்ளைங்க, அதுகளுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தா நீ ஏண்டி குறுக்க போற? ஆமா இப்ப நான் பேசுனதுதான் உங்களுக்கு குத்தமாக்கும் எதிர்த்து பேச. மருமக வந்த இந்த ரெண்டு நாளும் அருளும் சந்தோஷமா இருக்கான்ல, பாவம் இது வரைக்கும் அவன் நமக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டான், இதுக்கப்புறம் நாளும் அவன் சந்தோஷமா குழந்தை குட்டியோட வாழட்டும், இந்த பிள்ளைய போய் அவன் கிட்ட இருந்து பிரிக்க நினைச்சிட்டியே பாவி மனுஷி கஜேந்திரன் கூற அது இளவஞ்சியின் மனதை குத்த செய்தது. கீழே இறங்கி வருவதற்குள் தன் மனைவியை சமாதானப்படுத்தியவன் உற்சாகமாக வீட்டுக்கு அழைத்துச் சென்றான் அருள்நிதி. தன் கணவனின் கூற்றை கேட்ட பிறகு இளவஞ்சிக்கு முதல் முறையாக ஞான உதயம் பிறக்க ஆரம்பித்தது. வீட்டுக்கு வந்த நால்வரும் இரவு உணவை எதையோ உண்டு விட்டு அலுப்பில் அவரவர் அறைக்கு சென்று உறங்க ஆரம்பித்தனர். இன்றும் செல்லம்மாவின் உறக்கம் அவன் நெஞ்சிலே தஞ்சம் கொள்ள அவள் தன் அருகிலே இருந்தால் மட்டும் போதும் இப்போதைக்கு என்ற நிலையில் இருந்தான் அருள்நிதி. அதனால என்னவோ அவளிடம் தண்டனைக்கு உண்மையான காரணத்தை கேட்காமல் இருந்தான். முதலில் அவன் கேட்பான் என்று நினைத்திருந்தவள் அவன் கேட்காமல் விட்டது அவளுக்கும் நிம்மதியை அளித்தது. நாட்கள் செல்ல மறு வீட்டிற்கு அழைத்துச் செல்ல ஈஸ்வரன் பானுமதி இருவரும் வர அன்போடு வரவேற்றார் இளவஞ்சி. தன் தங்கையா இது என்ற நிலையில் ஈஸ்வரன் இருக்க அது உண்மைதான் என்பதை நிரூபித்தது அவரின் இனிமையான பேச்சுக்கள்.
எப்படி நான் அத்தையால மட்டும் பச்சோந்தி மாதிரி நடக்க முடியுதோ மனதிற்குள் நினைத்து கொண்டாள் செல்லம்மா. அவர் தன் பெற்றோரை உபசரித்த செயல் அவளுக்கும் ஏன் அருளுக்கும் கூட மகிழ்ச்சியை கொடுத்தது. அன்றே இருவரையும் அழைத்துச் செல்ல தம்பதியராய் மகிழ்ச்சியோடு மறுவீடு சென்றனர். சிறுவயதிலிருந்தே தான் வளர்ந்த வீடு என்பதால் அருள்நிதி சகஜமாக இருக்க செல்லம்மாவை கண்ட அந்த வீட்டு பிராணிகள் அனைத்தும் பாசத்தோடு கத்த தன்னவளின் பாசத்தையும் அன்பை எண்ணி பெருமிதம் கொண்டான். பானுமதியோ அவருக்கு அறிவுரை என்ற பெயரில் பேச்சு போட்டி நடத்த அதை செவியில் வாங்கி கொண்டாள். அவள் வந்ததை அறிந்த நித்யா காயத்ரி வீட்டுக்கு வந்து சிறிது நேரம் பேச சந்தோஷமாக வலம் வந்து கொண்டிருந்தாள். விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் என்பது போல் அவர்கள் வந்த மூன்று நாட்கள் கிளம்ப பெற்றவர்கள் தான் அவள் பிரிவினை எண்ணி வேதனை கொண்டனர். அவளுக்கு என்னவோ அது பிரிவு போலே தோன்றவில்லை என்பது போல் அவள் முகத்தில் நன்றாக தெரிய தன் பெற்றோரை கண்டவளோ, கவலைப்படாதீங்கப்பா, உங்க பொண்ணை எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் மாமா என்னை கூட்டிட்டு வந்துருவாரு. ஒரு அரை மணி நேரம் தொலைவுலதான் இருக்கேன், நான் எங்கேயும் போகலப்பா, போதுமா சிரித்து கொண்டே கூற பெற்றவர்களும் மகிழ்ச்சியோடு அனுப்பி வைத்தனர். அதன் பின் இங்கே ஊருக்கு வர நாட்களும் அதன் போக்கில் செல்ல ஆரம்பித்தது. மருகளு மருமகளுக்கும் மாமியாருக்கும் ஒருவரை ஒருவர் வேலையேவி கொண்டு வம்பிழுத்தும் கொண்டும் சந்தோஷமாக செல்ல சில நேரங்களில் தன் மாமனாரையும் துணைக்கு வைத்துக் கொண்டாள் செல்லம்மா. இளவஞ்சி ஏதாவது வேலை சொன்னால் அருளின் பெயரை சாக்காக சொல்லி அவருக்கு அது பண்ணணும் இது பண்ணணும் என்று கூறி தப்பிச் செல்வாள். கஜேந்திரனும் அவர் கணவனுக்கு செய்யட்டும் என்று கூற வேறு வழியின்றி இளவஞ்சியே அந்த வேலையை செய்வார். வீட்டில் நடக்கும் இந்த உள்நாட்டு போர் தப்பி தவறி கூட வெளியே தெரியாமல் இருப்பதையும் அவர்கள் செய்யும் செயலையும் கவனித்துக் கொண்டே இருந்தான் அருள்நிதி. போர் ஆழ்துளை கிணறு போட்டிருக்க தண்ணீர் வசதியும் நன்றாக இருக்க போட்டி போட்டு தெருப்பைப்பில் எடுப்பதும் சாயந்தரம் வந்தால் எதிர்விட்டு அமர்ந்து கூட்டம் கூட்டமாக புரணி பேசும் தன் அத்தையின் செயல் அனைத்தையும் கண்டுகொண்டே இருந்தாள் செல்லம்மா. என்றாவது ஒரு நாள் அது பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் என்பதை அறிந்த செல்லம்மா அதை தவிர்க்க நினைக்க அதற்குள் அது வெடிக்க ஆரம்பித்தது. புது வீட்டுக்கு வந்து எப்படியும் தான் இரு வாரம் சென்றது என்பதே தெரியாமல் நாளும் பகலும் ஓட பக்கத்து வீட்டு செல்வி கூறியதை நினைத்து கொண்டே இருந்தார் இளவஞ்சி. இரவு உணவை சமைத்துக் கொண்டிருந்த செல்லம்மா தன் அத்தை எதை யோசிப்பதை கண்டவளோ, அத்தை மாமாக்கும் அவருக்கும் இந்த தோசையை போய் கொடுங்க என்க அதை வாங்கி கொண்டு சென்றார். தந்தையும் மகனும் தரையில் அமர்ந்து சுவரில் சாய்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்க இருவருக்கும் உணவினை வைத்தவர் அங்கிருந்த சேரில் அமர்ந்தார். இருவரும் உண்டு கொண்டிருக்க, ஏலே அருளு, இப்படியே வீட்டுல வெட்டியா எத்தனை நாள் தான் இருப்ப? ஒரு வேலை வெட்டிக்கு போக வேண்டியதானே, சம்பாரிச்சாதானே குடும்பம் நடத்த முடியும் தன் மகனிடம் கேட்க, தன் அன்னையின் சதித்திட்டத்தால் இந்த வீட்டுக்கு வந்த இது நாள் வரை ஒரு வார்த்தை கூட தன் அன்னையிடம் பேசாமல் இருந்தவன் இப்போது அவர் கூறியதை கேட்டதும் கோபத்தோடு, ஏன் வேலைக்கு போகாம உங்களை நடுத்தெருவுல நிறுத்திடுவேன்னு நினைக்கிறீங்களோ? அந்த அளவுக்கு நான் ஒண்ணு கேடு கெட்டவன் இல்ல என்று எழுந்து நின்று கத்தினான். அவனின் கத்தலை கேட்ட செல்லம்மா வேகமாய் வர கஜேந்திரன் எழுந்து நிற்க, இப்ப என்ன சொல்லிப்புட்டேன் நீ இம்பிட்டு வசனப்படுற? அவரும் கோபமாகவே கேட்டார். இங்க பாருங்க, நான் நினைச்ச அன்னைக்கே உங்களை நடுத்தெருவுல நிறுத்திருப்பேன். நீங்க வேணா பெத்த மகனுக்கு துரோகம் பண்ணலாம் நினைக்கலாம், ஆனா நான் என்ன பெத்தவங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சது கூட கிடையாது. என்னை எப்படி முன்னாடி ஒதுக்கி வச்சிருந்தீங்களோ அதே மாதிரி இப்ப இருந்துக்கோங்க. தேவையில்லை, குறுக்க வராதீங்க எதுலயும். நான் எப்ப வேலைக்கு போகணும்னு எனக்கு தெரியும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேவையான பணம் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். ஆக்ரோஷத்தோடு கத்தி கொண்டிருக்க அதை கேட்டு செல்லம்மா, ஆமா என்ன இது, ஏன் இப்படி பேசுறீங்க? தப்பு மாமா இதெல்லாம், அத்தை கிட்ட மன்னிப்பு கேளுங்க. தன் கணவன் அருகில் வந்து மெல்ல கூறினாள். நான் பேசுனதுல என்னடி தப்பு? உனக்கு என்ன தெரியும் அவங்க நமக்கு பண்ண துரோகம்? சின்ன வயசுல இருந்து இப்போ வர பொண்ணு மேல காட்டின பாசம் கொஞ்சமாவது என்கிட்ட காட்டியிருக்காங்களா சொல்லு? ஆசையா ஒரு வார்த்தையாவது பேசியிருக்காங்களா சொல்லு? இவங்க எனக்குன்னு என்ன செஞ்சாங்க? என்ன படிக்க வச்சாங்களா? அதுவும் இல்ல. நான் வெளிநாடு போய் வேலை பார்த்துட்டு வந்ததும் என்னம்மா ஒரு நடிப்பு, அப்படியே பாசமழை பொழியிறாங்க. எல்லாம் எதுக்கு? இவங்களுக்கு நல்லா நான் சொகுசா வச்சுக்கணும்னு நினைப்பு தானே. ச்சே! கத்தியவாறு தன்னை பிடித்திருந்த மனைவியின் கரங்களை உதறிவிட்டான். சரிங்க, ஆனா அவங்க உன்னை பெத்தவங்க தானே? பொறுமையாக கூற, ஏன் என்ன பெத்தாங்கன்னு எனக்கே இது வரைக்கும் தெரியலடி. சரி அதை விட இப்படி புரிஞ்சுக்கிட்டு பறிஞ்சுக்கிட்டு பேசுறியே, நான் உன்னை கட்டிக்க கூடாதுன்னு அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? இந்த நிக்கிறாரே கட்டின புருஷன், இவருக்கே தெரியாம மக கூட சேர்ந்து எனக்கு பொண்ணு பார்த்திருக்கு. இதுல ஏன் சம்மதத்தோட பாக்குறேன்னு வேற சொல்லி வச்சிருக்கு எல்லார்கிட்டையும். எங்க உனக்கு எனக்கும் ஜாதக பொருத்த கூடாதுன்னு நினைச்சு என் ஜாதகத்தையே மாத்திட்டாங்க தெரியுமா? இன்னும் எவ்வளவோலாம் பண்ணி வச்சிருக்காங்க இவங்க. அத்தையும் மதனையும் பண்ணுனா எல்லாம் தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். சரி, ஆனா இதே தானே என் அப்பாவும் பண்ணுனாரு. ஏய் லூசு மாதிரி பேசாத. என் வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஆனா இந்த விஷயத்த மட்டும் என்னால மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. கோபமாக கூறியவன் தன் தாயை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சென்றான். குற்ற உணர்ச்சியில் இளவஞ்சி நிற்க என்ன சொல்வது என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் செல்லம்மா. நன்றி.